இன்றைக்கி நாம் ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து கொஞ்சம் கூட ஆயிலே சேர்க்காம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் சுத்தமாக போகாது. எந்த அளவுக்கு கையில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். என் முடியிலையும் அதே மாதிரி செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. அப்படி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வேஸ்ட்டாக ஏதாவது வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுலாம் கிடையாது. இப்போ நம்ம இந்த கடாய் கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறது கடுகு தாங்க. இந்த மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன், கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வெடிக்கட்டும். பிளெயின் கடுகாக எடுத்துக்கோங்க, நம்ம கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய கடுகு தான். இது கூட இன்னும் 2 முக்கியமான பொருட்களை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எந்த அளவுக்கு கடுகு எடுத்தோமோ அதே அளவில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம எடுத்துக்கலாம். இது என்னென்னா கருஞ்சீரகம்ங்க, முழு கருஞ்சீரகம். அதுவும் நான் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம முக்கியமாக இன்னும் ஒரு பொருளை சேர்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை இது கூட வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கூடிய மட்டும் குச்சிகள்லாம் இல்லாமல் வெறும் இலையை மட்டும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது மூணையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இளநரைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டையை நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு இளநரைகள்லாம் மறைஞ்சி நல்லா முடி வந்து கருகருன்னு இருக்குங்க. வளர்கிற முடிகள்லாம் கூட நல்லா கருமையாக மாறி வரும். நல்லா கருகருன்னு இருக்கும் முடி உங்களுக்கு. நல்லா கருப்பாக மாறணும், அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் எடுத்திருக்கேன், நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக அதனால் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ரெடி பண்ணி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை காஞ்சி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுறோம் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். கலர் வந்து நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அரையும் குறையுமா நம்ம வறுத்தோம்னா ரிசல்ட் நல்லா இருக்காது நமக்கு. இந்த பொடி வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த டைக்கு. நம்ம கடுகு பயன்படுத்தினாலும் கடுகு ஆயில் பயன்படுத்தினாலும் நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். முடியை வந்து நல்லா கருகருன்னு வளர வைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் அப்படிதான், கருஞ்சீரகமும் அப்படிதான். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கருவேப்பிலை வந்து நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டை ரெடி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இரும்பு கடாய் பயன்படுத்துங்க. இப்போ தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அந்த கையில் தொட்டு பாருங்கள் எப்படி வருங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், அப்படியே கையிலேயே பொடியாயிரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த ஆயில் பசை நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது மிக்சி ஜாரில். இந்த மாதிரி க்ளீனான மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நான் நைஸாக நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஆல்ரெடி நல்லா ஃப்ரை ஆகிருக்கு அப்படிங்கிற நமக்கு நல்லா வந்து அரைப்பட்டு வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா ஆயில் பசையாக இருக்கும் இது. அரைச்சி எடுக்கும் பொழுது நம்ம இதுக்கு வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். அப்படியே நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சும்மா சொல்கிறேன் நீங்கள் நினைப்பீங்க, கண்டிப்பாக கிடையாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம ஒயிட் ஹேரில் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே தேவையில்லை நமக்கு. இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நமக்கு செம்மையாக யூஸ் ஆகுங்க. நான் உங்களுக்கு இதை தண்ணியில் கூட வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக போகாது. எப்படி இருக்குது பாருங்கள்.
எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம நரைமுடிகள்லாம் எடுத்து அங்கங்கே டச் பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு அப்படியே நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிரும். எவ்வளோ கருகருனுங்க பாருங்கள். கொஞ்சம் கூட நீங்கள் டை அப்ளை பண்ண மாதிரி டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு நல்லா கருகருகருன்னு மாறிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். நம்ம எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து டக்குன்னு நம்ம அவசரத்துக்கு இந்த டையை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றுறதுக்கு இப்போ நம்ம ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டோம். இந்த இரும்பு கடாய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம சிம்லேயே வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நான் இந்த கையை வந்து உங்கள்கிட்ட வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு இந்த கையிலேருந்து இந்த டை போகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம முடியில் ஒட்டினாலும் போகவே போகாதுங்க. நல்ல கம் மாதிரி பிடிச்சிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், நெக்ஸ்ட்டு உங்கள் தலையை வந்து நீங்கள் கழுவுற வரைக்கும் உங்கள் முடியில் அப்படியே இருக்கும். நல்லா கருகருன்னு மாற்றிடும். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ நம்ம தண்ணி ஊற்றி தேய்ச்சா கூட போகாதுங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம கையில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். சுத்தமாக போகாது. நான் நல்லா தேய்ச்சி தான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் நினைக்கலாம் தேய்ச்சியே காட்ட மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக இல்லை. நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு நான் தேய்க்கிறேன். நல்லா ஸ்ப்ரெட் தான் ஆகுதே ஒழிய உங்களுக்கு கையிலேருந்து போகவே போகாதுங்க. எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து நமக்கு எப்படி இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கிது அப்படின்னா முக்கியமாக நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணுறதுல தாங்க இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணாதான் நமக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். அதேமாதிரி குவான்டிட்டி ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. நான் 2.5 2.5 ஸ்பூன் அளவு எடுத்திருந்தேன். அதே மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இந்த மாதிரி நமக்கு வரும். இல்லைன்னா கண்டிப்பாக வராதுங்க. இங்கே பாருங்கள், நான் கையில் வாஷ் பண்ணி காட்டிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. மையெல்லாம் எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால உங்கள் முடிக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. நான்லாம் இந்த மாதிரி தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய நரை முடிகளை கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் என்னுடைய ஹேர்லாம் அங்கங்கே நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஒரு சொட்டு கூட போகலைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய வீடியோவில் காஃபி பவுடரை வந்து டைரெக்டாக அப்படியே நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சோம். ஆனால் இப்போ அப்படி பண்ண போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். செம்மையாக நமக்கு ரிசல்ட் நல்லா கலர் வந்து பிடிக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ நான் சன்ரைஸ் பேக்கெட்டில் 2 பேக்கெட் எடுத்துக்கிட்டேங்க. 2 ரூபாய் பேக்கெட் தான் எடுத்துகிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த இரும்பு கடாய் ஆல்ரெடி வந்து ஹீட் ஆகிருக்கு, அதில் நம்ம கொட்டியாச்சு பாருங்கள், கொட்டியாச்சு. இப்போ இந்த கொட்டினதை நம்ம நல்லா வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. இந்த மாதிரி நல்லா இதை வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். இந்த காஃபி பவுடரை நம்ம வறுத்துக்கலாம். காஃபி பவுடர் இல்லை அப்படின்னா டீ டிகாஷன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து தண்ணி இந்த அளவுக்கு நான் ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சுருண்டு வந்தது வந்து நல்லா நமக்கு இலகிரும். ஆனால் கலர் வந்து செம்மையாக நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன், அதுக்கு மேலே நான் சேர்க்கலை. இந்த சுருண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக உங்களுக்கு வந்து காஃபி பவுடர் கலருக்கே இருக்காது, நல்ல ஒரு டார்க்காக பிளாக்காக மாறிடுங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து கரைச்சி விடும்பொழுது நமக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் வருங்க. நம்ம முடியில் பிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறது. நல்லா உங்களுக்கு ஒரு கலர் கொடுக்கும். கரைஞ்சிரும் இது உடனே. பாருங்கள் கரைஞ்சிருச்சு பாருங்கள், இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. கலர் பாருங்கள், காஃபி பவுடர் கலர்லேயே இல்லை, நல்லா டார்க்காக பிளாக்காக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அதை பாருங்கள், நல்லா கரைஞ்சிரும். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு டார்க்காக வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒன்றும் பண்ணாது உங்களுக்கு. அந்த இரும்பு கடாயில் பிடிச்சாலும் பிடிக்கலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. பிடிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாருங்கள், இப்போ நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. கலர் நமக்கு பிளாக் கலரில் கிடச்சிருக்கு பாருங்கள், நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதே காஃபி பவுடரை தண்ணியில் ஆட் பண்ணும்பொழுது இந்த கலர் நமக்கு கிடைக்காது. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நான் வந்து இந்த கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும், அதிகமாக சேர்க்க வேணாம் தண்ணி. இது வந்து நல்லா கொதிக்குது. கொதிக்கும் பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த பொடி. இந்த பொடியை வந்து நமக்கு இப்படி தான் இருக்கும் இந்த பொடி.
இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பொடியை போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இதில் ஒரு ஆயில் கூட நம்ம சேர்க்கலைங்க. ஆனால் ஆயிலாக அப்படியே மிதக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம கருஞ்சீரகம் கடுகெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதில் இருக்க ஆயில் பசை எந்த அளவுக்கு நமக்கு வருது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். நீங்கள் மெயினாக கலக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தான டை நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு தான் நமக்கு டை வரும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த டையை நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். பவுலில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இல்லாத பவுலாக எடுத்து நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த டை எடுத்துக்கோங்க. டை எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பரான டை பாருங்கள். எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதுங்க, நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். அரை மணி நேரத்தில் உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றுறதுக்கு இந்த டை வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் எடுத்து கையில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஹேர் வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் அரை மணி நேரம் மட்டும் உங்கள் ஹேரில் விட்டிங்கன்னா போதும், உங்கள் டோட்டல் முடியை நல்லா கருகருன்னு மாற்றிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக கையில் ஒட்டியிருக்குங்க. இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் மட்டும் விட்டுட்டு நம்ம முடி எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகுதுன்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். வாங்க.
இந்த டையை ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்னுடைய ஹேர் எப்படி கருப்பாக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி எனக்கு நிறைய வெள்ளை முடி இருக்கும், ஆனால் எல்லாமே சூப்பராக கவர் பண்ணியிருக்கு. அந்தளவுக்கு 100க்கு 100% எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை ப்ரிப்பேர் பண்ணி.